நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்பொழுதுமே நம்முடைய ஃபியூச்சருக்கானதை ஆயத்தம் பண்ணி வைக்கிற தேவன். நீங்கள் யோசேப்புடைய வாழ்க்கையை வேதத்துல வாசிப்பீர்களே ஆனால், யோசேப்பை ஆண்டவர் எகிப்திற்கு கொண்டு போகிறதற்கு முன்பாகவே அங்க இருக்கிற சில நபர்களை ஆண்டவர் அவனுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிட்டார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? போத்திபாருடைய வீட்டுல போன உடனே வேதம் சொல்லுது, போத்திபாருடைய கண்களில அவனுக்கு என்ன கிடைச்சிருச்சாமா? தய கிடைச்சிருச்சு. சோ ஆண்டவர் அவன் போகிறதுக்கு முன்னாடியே போத்திபார ஆயத்தம் பண்ணிட்டாரா? ஆயத்தம் பண்ணிட்டாரா? இப்ப போத்திபாருடைய வீட்டுல ஒரு பெரிய புயல் வந்துருச்சு, ஒரு பிரச்சனை. உடனே அவனை தூக்கி எங்க போடுறாங்க அப்படின்னா சிறைச்சாலைக்குள்ள போடுறாங்க. வேதம் சொல்லுது, சிறைச்சாலை தலைவனுடைய கண்களில யோசேப்புக்கு என்ன கிடைச்சிருச்சாமா? தயை கிடைத்ததுனாலே சிறைச்சாலை தலைவன் அங்க இருக்கிற எல்லா பொறுப்பையும் யார் கையில கொடுத்துட்டானாமா? யோசேப்பு கையில. அங்கேயும் ஆண்டவர் சிறைச்சாலையில போகும்போது அங்கேயும் அவனுக்கான ஒரு நல்ல சுமூகமான வாழ்க்கையை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தாரா? ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தாரா? அதற்கு பிறகு இவனுடைய விஷயத்தை ராஜாவினிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். யாராவது ஒருத்தர் கொண்டு போய் சேர்க்கணும். சோ கொண்டு போய் சேர்க்கிறதற்கு பானபாத்திரக்காரனுடைய தலைவனை சிறைச்சாலைக்கு அனுப்பி அவன் ஒரு சொப்பனத்தை பார்த்து அந்த சொப்பனத்திற்கு இவன் விளக்கம் சொல்லி அந்த விளக்கம் அவனுக்கு அதே மாதிரி நடந்து அவன் ராஜாவுக்கு முன்பாக பானபாத்திரக்காரனா இருக்கும்போது, ஐயோ சிறைச்சாலையில ஒருத்தர் ரொம்ப அழகா சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லுவானே, அவனை முதல்ல வர சொல்லுங்க, அவன் அழகா விளக்கம் சொல்லுவான்னு பானபாத்திரக்காரனுடைய தலைவன் ராஜாவுக்கு சொல்றதற்கு கர்த்தர் அவனை நியமிச்சு வச்சிருந்தாரா? நியமிச்சு வச்சிருந்தாரா? சோ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நமக்கு எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார் என்றால் ஆயத்தம் பண்ணி எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன வேண்டுமோ, நான் நம்புறேன் இந்த சர்ச் ஆஃப் காட் ஊழியத்திற்கு, இந்த சிட்டி சர்ச் ஆஃப் காட் ஊழியத்திற்கு இன்றைக்கு பல தேவைகளோடு தான் நம்ம இருக்கிறோம். கிட்டத்தட்ட நான் ஜெபிச்சுட்டே இருக்கிறேன், 15 ஆண்டுகளாக ஒரு வாடகை இடத்துல உட்கார்ந்துருக்கோமே ஆண்டவரே, ஒரு சொந்த இடத்தை எப்ப ஆண்டவரே தரப்போறீங்க? நானும் என்னென்னமோ முயற்சி எடுத்தேன். ஆனா எத்தனை வருடமாவோ நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா இதுவரைக்கும் அது கைகூடி வரல. இடம் ஆயத்தமா இருக்குது, ஆனா நமக்கு பணம் இன்னும் சேரல. ஆனா நான் நம்புறேன், இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது நான் நம்புறேன், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நமக்காய் ஒரு சொந்த இடத்திற்கான தேவைகளை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டாரு. ஹல்லேலூயா. நம்முடைய திருச்சபைக்கு ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டாரு. கர்த்தர் வெகு சீக்கிரத்துல நம்முடைய கண்கள் காண கர்த்தர் அந்த மனிதர்களை எழுப்பி தருவார் என்று நான் நம்புறேன். கர்த்தர் எல்லாருடைய கரங்களிலிருந்தும் கர்த்தர் அதை எடுத்து நமக்கு அந்த இடத்தை நம்ம ராஜயோக்கியமா வாங்குறதற்கு சீக்கிரம் கர்த்தர் உதவி செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், எதிர்கால பயத்தோடு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உன் எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம், அந்தந்த நாளுக்கு தேவையானதை நான் உனக்கு என்ன செய்திருக்கிறேன் என்றால் ஆயத்த படுத்தி இருக்கிறேன்.